ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்ற துணிச்சக்கர வண்டிகளிலே அந்த இலக்கத்தை பார்த்து அந்த துணிச்சக்கர வண்டியை பெற்றுச் செல்லுமாறு என்போடு கேட்டுக் இரண்டாவதாக தரம் எட்டு மாணவி நமசுவாய கோட்டடி நமசிவாய வித்தியாலயம் செல்வி துளசிகா மோகன் குமார்

மோகன் குமார் உங்களுடைய இலக்கத்திற்குரிய துணிச்சக்கர வண்டி கீழே இருக்கிறது தயவு செய்து இலக்கத்திற்குரிய துவிச்சக்கர வண்டியை பெற்றிச் செல்லுமாறு என்போடு கேட்டுக்கொள்கின்றோம் துவிச்சக்கர வண்டிக்கு அருகிலே பிள்ளைகள் தயவு செய்து உங்களுடைய இலக்கத்திற்குரிய துவிச்சக்கர வண்டிக்கு அருகிலே நிற்குமாறு என்போடு கேட்டுக் கொள்கின்றோம் மகா வித்யாலயம் செல்வி கன்சிகா செந்தில்ராஜ் தரம் பதினொன்று யாழ்ப்பாணம் இந்து மக்கள் செல்வி கபிஷா தேவணேசன் தரம் பதினொன்று யாழ்கோண்டாவில் ராமகிருஷ்ண மகாவித்யாலயம் செல்வி லக்ஷனா படிங்க ਯਾਤਪਾੜ ਵਿੰਦੂ ਮੰਗਲ ਕਲੂਰੀ ਸਲਵੀ ਕਮਸਾ ਇਰੀਸਿਵਨੈਸਰ ਯਾਤਪਾੜ ਇੰਦ ਤਮਿਲ ਕਲਵਨ ਬਾਰਸਾਲਾਈ ਤਰਮੇਟ ਸਲਵੀ ਦਿਰੂਸ਼ਿਆ ਸੇਨਿਲ ਯਾਲਪੁੱਤੂ ਫ੍ਰੀਸੋਮਸ ਕੰਨਾ ਕਲੂਰੀ ਸਲਵਨ ਸਿਲਵਰੇਤਰਮ ீரன்ரம் ஒன்பது அறுநது கல்லூரி சுந்துஜா சதீஸ்வரன் தரம் ஒன்பது யார் அருணோதா கல்லூரி செல்வன் சுரேந்திரன் சஜிபு யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி உயர்தரப்பு பிரிவு செல்வி நதுசிகா உதயசூரியன் தரம் ஒன்பது யாழ் கோக்குவில் நாமகள் வித்தியாலயம் செல்வி அஸ்வினி சசிகரன் യാൾ താമഡി ഇന്ന് തമിഴ് കളവൻ പാണശാൻ തരമേളേ സൽവി ഇതിഷാ ദുഷാന്താൾ വൈതീശരാ കല്ലൂരി തരമേളേ സൽവി അൻസിക ഇതേവൻ து ல் ரோமன் கத்தோலிக்க வித்தியாலயம் செல்வன் சிவசங்கர் வினோத் யாழ்ப்பாண இந்து மகளிர் கல்லூரி உயர்தர பிரிவு செல்வி கேனுஜா யோகேஸ்வரன் யாழ்ப்பாணம் கொக்குவில் இந்து கல்லூரி உயர்தர பிரிவு செல்வி சானுஜா சிவகுமார் யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி உயர்தர பிரிவு செல்வி அகஸ்டிகா விஜயரூபன் யாழ்த்தாவடி இந்து தமிழ் கலவன் பாடசாலை செல்வி கானுஜா வசந்த ரூபன் ਯਾਰਪਾਨਾ ਮਿੰਨ ਬਗਲੂਰੀ ਤਰਮੇਲ ਸੇਲਵੀ ਵਿਤਿਆ ਮਾਗੀਸਨ ਯਾਲ ਅਲੀਆਲੇ ਸ੍ਰੀ ਮਾਰਵਦੀ ਵਿਤਿਆਸਾਹਲੇ ਤਰਮੇਟੇਨ ਸੇਲਵੀ ਸ਼ਮੀਰਾ ਅਰਿਗਰਨ ਯਾਲ ਖਾਦ ਜਲੂਰੀ ਤਰਮੇਲ ਸੇਲਵਨ ਸੰਮੁਗਨਾਦਨ ਪ੍ਰੇਵੀ ാഴ്പ്പാ എന്ത് മകൾ കല്ലൂരി പിരിവി വി വൈഷ്ണവി എന്ന് പറഞ്ഞു യാൾ ഉരുപറ ശൈവത്ത വിദ്യാലയം തരമെട്ട് സെൽവൻ സയന്തസന கொழுப்புத்துறை இந்து மகா வித்யாலயம் செல்வன் எட்ரிக்ஸன் அஸ்வின் தலைமையில் இந்து கல்லூரி செல்வி கதீஷா காண்டிதன் சொந்த குழு மகளிர் கல்லூரி உயர்தர பிரிவு செல்வி பல வைஷ்ணவி இளங்கராசா तरह यार जाल माने पाएं इंद्र कलोरी सर्वन विजय कुमार किशन सर्वी कमसिगा विनायका अरुणराज या नाम अंदरे रोमन का तोली के दिखाले तरह मेंटे जाल वाटे इंद्र कलोरी सर्वन कदर रूपन अभिषाय யாழ் வாதரவத்தை மகா மகாவித்தியாலயம் தரம் பதினொன்று செல்வி அருஷியா திரீபன் தரம் ஏழு யாழ் வைத்தீஸ்வரா கல்லூரி செல்வி அஸ்வினி ஜென்சன் யாழ் கைலடி நுழாமில் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை தரம் பத்து செல்வி நிலானி நிரூபன் தரம் ஐந்து யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி செல்வி ஹனுஜா பொன்னுத்துறை தர பத்து யாழ்ப்பாணம் இந்த மகளிர் கல்லூரி செல்வி சுவஸ்திகா செல்வநாயகம் தரம் பதினொன்று யாழ்ப்பாணம் இந்த மகளிர் கல்லூரி செல்வி கஜாணி மோகனஸ்ரீ தரம் யாழ்ப்பாணம் இந்த மகளிர் கல்லூரி செல்வி கிஷாயினி கங்காதரன்

தரம் பதினொன்று யாழ்ப்பாணம் இந்து மகள் கல்லூரி செல்வி ஞானுஜா உபதீசன் தரம் பத்து யாழ் சங்கான சிவபிரகாச மகாவித்யாலயம் செல்வி ஜனனி சிவனேஸ்வரன் தரமேழு யாழ் மாணிப்பா இந்து கல்லூரி செல்வி கிருஷ்ணிகா ஜெகநாதன் தரம் பதினொன்று யாழ் சங்கானி சிவபிரகாச மகாவித்யாலயம் செல்வி ரக்ஷிகா சசிகரன் யாழ் உயரப்புளம் மெதரிஸ் மிஷன் வித்யாலயம் தரம் பதினொன்று செல்வி நிஷாலினி ரவிச்சந்திரன் யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி தரம் செல்வி நிமல் ரவி या तलीपळे महाजना कलोरी तरमेले सेल्वी अक्सया अनिश्ने या मानिपळे सती साई पाडसाले तर ओनबदे सेल्वन जनत सियाना संगाले शिवप्रकाश महाविद्यालय तरमेले सेल्वी दर्शिका कुमार யாழமநாடு பை மகளூர் கல்லூரி தரமேளே கொலஸ்ஸ ஜோகராச வேளனே மத்திய கல்லூரி உயிரவரபெயவு செல்வி லஞ்சனிகா சதீஸ் யாழமகுளி महाविद्यालय தரம்பத்தே செல்வன் விரீங்காந்தன் சதர்சன் தரம்பத்தே யாழூர்ம்பரை சைவ தமிழ் வித்தியாலயம் செல்வி ரஷ்மியா இந்திரகுமார் தரம்பத்து பத்து யார் இந்து தமிழ் கழவன் பாடசாலை செல்வன் சத்யநாதன் கவிதாஸ் தரம்பத்து பத்து யார் சாமகச்சேரி இந்து கல்லூரி செல்வி சைனிகா சிவதீபன் ම செவன் ரோமன் கத்தோக்க தமிழ் පசா செவ ந்த ச சாතරගේ ப वि விசா செ புීபன் குருந்தன் ಮಹಾ ವಿಯ ಉಯರ ಪ್ರಿಪಿಸ ರುಯಾನಿಯಾ ಜಗದೀಶ್ವರನ್ பெரியளம் மகாவித்தியாலய உயர்தர பிரிவு ருயானியா ஜெகதீஸ்வரன் இதுவரை நேரமும் துவிச்சக்கர வண்டிகளை மாணவர்களுக்கு வழங்கியினுடைய இருபது நேரமும் துரிச்சக்கர வண்டிகளை வழங்கி வைத்து எங்களுடைய கௌரவ விருந்தினர் அவர்களுக்கும் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் சூழ்நிலையில் இன்றைய நிகழ்வினுடைய கௌரவ விருந்தினருக்கு ஒரு நூறு ஒன்றை கையெழுப்பதற்காக வல்வை அனந்தராஜ் சமூக செயற்பாட்டாளர் அரசியல் செயற்பாட்டாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய கௌரவ விருந்தினர் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திய அரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களிடம் இன்டர்நேஷனல் துறையிலே நடைபெற்ற இந்திய ராணுவ படுகொலை அறிக்கை அதனுடைய ஒரு பிரிவியினை இப்பொழுது கௌரவ இந்திய நாடாளுமன்றத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிகழ்வுடைய கௌரவ விருந்தினர் விடுதலை திருத்தம் கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளர் அவர்களிடம் கையளிக்கின்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினாலே முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற கார்த்திகை மாதத்தினுடைய மரநடிகை மாத நிகழ்வு ஆரம்ப நிகழ்வு சிறப்பான முறையிலே ஒழுங்கமைக்கப்பட்டு நேற்று வர்ண பகவானுடைய ஆளுகையிலிருந்து இன்று காலை கூட மழை வருமோ என்று நினைத்துக் கொண்டிருந்த பொழுது தாண்டி இயற்கை உதவிய ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்து இருக்கின்றது உலகிலே எல்லாம் வல்ல இயற்கைக்கு எங்களுடைய முதற்கண் நன்றிகளை தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய சார்பிலே தெரிவித்து மக்கள்கின்றோம் அதுபோல எங்களுடைய அன்பான் ஏற்று இங்கே வருகின்ற சிறப்பு